மதுரை ஆதினம் மனநலம் பாதிக்கப்பட்டவர், உடனடியாக அவர் ஆதினம் பதவியிலிருந்து நீக்கப்படணும் அப்படின்னு இந்து மக்கள் கட்சி ஒரு கடிதத்தை வெளியிட்டிருக்கிறாங்க. ரெண்டு பக்கம் கொண்ட அந்த கடிதத்துல ஆதினம், குறிப்பாக ஆதினம் மடத்தில் நடக்கக்கூடிய பல விஷயங்களை வந்து அம்பலப்படுத்துற மாதிரி அந்த கடிதத்தில் வெளியே வந்திருக்கு. குறிப்பாக இரவு நேரங்களில் எதுக்காக CCTV அணைக்கப்படுகிறது, மதுரை மடத்தில் ஏன் லைட் எல்லாம் ஆஃப் பண்ணி வைக்கிறாங்க, யாரு உள்ள வர்றாங்க அப்படிங்கிறத மறைக்கிறதுக்காக இது நடக்குதா அப்படின்னு பல கேள்விகளோட இந்து மக்கள் கட்சியே இரண்டு பக்கத்துக்கு கடிதத்தை வெளியிட்டிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம மதுரை ஆதினம் பாத காணிக்கைங்கிற பேர்ல கவர்மெண்ட்டுக்கு தெரியாம, அறநிலைத்துறைக்கு தெரியாம பல லட்சங்களை கொள்ளையடிக்கிறார். இது மாதிரி பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகளோட மிக விரிவா ஒரு கடிதம் வெளியே வந்திருக்கு. ஏன் எதுக்காக இவ்வளவு காலம் மதுரை ஆதீனத்தோட இருந்த இந்த இந்து மக்கள் கட்சியும் இந்த RSS Hindutva குழுக்களும் திடீர்னு ஆதீனத்தை பத்தி இப்படி ஒரு கடிதத்தை வெளியிட்டிருக்கிறாங்க? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். மதுரை ஆதினம் குறித்து ரெண்டு பக்கத்துக்கு இந்து மக்கள் கட்சி வந்து ஒரு கடிதத்தை வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல பரபரப்பான பல குற்றச்சாட்டுகளை வெளியிட்டிருக்காங்க. குறிப்பா ஆதினம் ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவர், நிறைய பணத்தை கொள்ளையடிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இரவு நேரங்களில் CCTV வந்து அணைக்கப்படுது. இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படிங்கிற கான்ட்ரவர்சியான கேள்விகளை முன் வச்சு ஆதினத்தை நீக்கிட்டு வேற ஆளை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாங்க. உண்மையிலேயே இவ்வளவு நாளாக இந்த ஆதினத்தை போற்றி பாதுகாத்தது, இவரை ஆதினமாக கொண்டு வரணும்னு சொன்னது, அதுக்கு ஆதரவு தெரிவித்தது, பின்னாடி இருந்து வேலை பார்த்தது RSSும் இந்து மக்கள் கட்சியும் இந்து அமைப்புகளும் தான். அதை நம்ம சொல்லலை, இந்த கடிதத்தில் அவங்களே சொல்லியிருக்கிறாங்க. இவரை 293வது ஆதீனமாக கொண்டு வருவதற்கு நாங்கள் பின்னாடி இருந்து ஆதரவு கொடுத்தோம், அவர் வந்ததுக்கு பிறகும் நாங்கள் இவரோட நெருக்கமாக இருந்தோம், ஆனால் இவருடைய போக்குகள் சரியில்லை, அதனால இவரை வந்து நீங்கள் உடனே மாற்றணும் அப்படின்னு அவசர அவசரமாக 3 பக்கத்துக்கு ஒரு கடிதத்தை கொடுத்துருக்காங்க. இந்த கடிதத்தை படித்து பார்த்தா நமக்கு பல அதிர்ச்சியான தகவல் வந்திருக்கு. இந்த கடிதத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உண்மையிலேயே ஆதீனத்துக்கான பிரச்சனை எங்கேருந்து துவங்குது அப்படின்னா, அவர் பேசின ஒரு பொய். அவர் வந்து வெளிப்படையாக வந்து பத்திரிகையாளர்கள் முன்னாடி நின்றுட்டு என்னை வந்து கொலை பண்ண முயற்சி பண்ணாங்க, அதில் குறிப்பாக தொப்பி போட்டிருந்தாங்க, தாடி வச்சுருந்தாங்க அப்படின்னு ஒரு இஸ்லாமிய மக்களை வந்து குறி வச்சு ஒரு மத கலவரத்தை வந்து தூண்டுற மாதிரி ரொம்ப கொச்சையான ஒரு வசனத்தை வந்து அவர் டிவியில் பேட்டியாக கொடுத்தாரு. நம்ம எல்லாருமே பார்த்தோம். அது மிகப்பெரிய சர்ச்சையாக மாறிச்சு. அவர் மதுரையில் இருந்து காரில் சென்னைக்கு வந்திருக்கிறாரு. சென்னையில் இருக்கக்கூடிய SRM பல்கலைக்கழகத்தில் சைவ சித்தாந்த மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டில் கலந்து பேசுறதுக்காக வரும்போது ஒரு சின்ன விபத்து நடந்துருது. ஆனால் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னை கொலை பண்ணுறதுக்காக முஸ்லீம்கள் போட்ட சதி திட்டம் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசிட்டு போயிட்டாரு. பத்திரிகையிலையும் சொன்னார். அப்புறம் கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு காவல்துறை நேற்றுக்கு இந்த CCTV காட்சியை வெளியிட்டாங்க. CCTV காட்சி வெளிவந்ததுக்கு பிறகு தான் என்ன நடக்குது அப்படின்னா, ஆதீனம் பண்ணதான் தப்பு. உளுந்தூர்பேட்டையில் இருக்கக்கூடிய அஜீஸ் நகர் ரவுண்டானா இருக்கு இல்லையா, அந்த ரவுண்டானால பாலத்தை ஏறி அவங்க சென்னையை நோக்கி வரணும். ஆனால் பாலத்தில் ஏறி வராமல் சைடில் இருக்கக்கூடிய சர்வீஸ் ரோட்டில் ரொம்ப வேகமாக வந்திருக்கிறாங்க. எதிர்த்தாப்புல இன்னொரு கார் வந்துகிட்டு இருக்கு. அந்த காரின் மீது லைட்டாக பட்டுட்டு நிற்காம போனது ஆதீனம். பிற்பாடு அந்த கார் நின்றுருக்கு. அதுக்கப்புறம் ஒரு வாக்குவாதம் நடந்திருக்கு. ஒரு பேச்சுவார்த்தையெல்லாம் முடிச்சதுக்கு பிறகுதான் ரெண்டு பேரும் திரும்பி கிளம்பி போயிருக்கிறாங்க. ஸோ அப்போ ஏதோ ஒரு வகையில் ஆதீனம் ஒரு பொய்யை சொல்றாரு, என்ன திட்டமிட்டு இடிக்க வந்தாங்க அப்படின்னு. ஆனால் CCTV footage அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஆதீனத்தினுடைய கார் தான் அங்கே இன்னொரு காரை போய் இடிக்க வந்திருக்கு. ஏன்னா இது கட்டுப்பாடற்று வேகமாக வருது. CCTV footage பக்கா வெளியே வந்துருச்சு. ஆதீனம் மாட்டிக்கிட்டார் வசமாக. நேற்றுலேருந்து வச்சு செய்கிறாங்க. எதுக்காக உனக்கு இந்த பில்டப் அப்படின்னு எல்லாரும் வெளிப்படையாக கேட்குறாங்க. இப்படி ஒரு பரபரப்பான சூழ்நிலையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்து மக்கள் கட்சியினுடைய மதுரை மாவட்ட பொறுப்பாளர் வந்து இந்த கடிதத்தை வெளியிட்டிருக்காரு. அவர் பேர் சோலைக்கண்ணன், கையெழுத்து போட்டு வெளியிட்டிருக்காரு. கிட்டத்தட்ட 2.25 பக்கம், அதாவது 3 பக்கம் கொண்ட ஒரு கடிதம் வெளியே வந்திருக்கு. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவருக்கு மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கு, இவர் தேவையில்லாமல் இவரை கொலை பண்ண வந்தாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை வந்து பொய்யாக சித்தரித்து இங்கே ஒரு மத மோதலை உருவாக்க முயற்சி பண்ணுறாரு, மத வெறுப்பை விதைக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி அவங்க வெளிப்படையாக பேசிட்டாங்க. இது மட்டும் இல்லாமல் இவரை உடனே நீக்கிருங்க, மனநலம் பாதிக்கப்பட்டவங்களை வச்சிருக்காதீங்க அப்படிங்கிறாங்க. அதில் அவர் தெளிவாக என்ன சொல்கிறார் அப்படின்னா, இவர் வந்து ப்ரெஸ் மீட்டு கொடுக்கும்போது நம்பர் பிளேட் இல்லாத ஒரு கார் வந்துச்சு அப்படின்னு சொன்னார், அது ஒரு பொய். ரெண்டாவது குல்லா போட்டிருந்தாங்க, அது மட்டும் இல்லாமல் தப்பி ஓடிவிட்டனர் என்னை இடித்து விட்டு அப்படின்னு எல்லாம் பேசினார், இதெல்லாமே முழுக்க பொய். CCTV footage வெளியே வந்துருச்சு. கார் அங்கேயே தான் நிற்கிது. ரெண்டு காருமே வந்து லைட்டாக ஸ்க்ராட்ச் ஆகி மோதி இருக்குது. அதுக்கு முக்கிய காரணம் ஆதீனத்தோட கார் தான். ஆதீனத்தோட டிரைவர் வேகமாக ஓட்டியிருக்கிறார். இப்போ போலீஸ் வந்து அந்த CCTV footage வச்சு ஆதீனத்தோட டிரைவர் மேலே 2 வழக்கு பதிஞ்சிட்டாங்க. ஸோ அப்போ இதே தான் இந்து மக்கள் கட்சின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை, இவர் சொன்னது அத்தனையும் போய் CCTV வெளியே வந்துருச்சு, முழுக்க முழுக்க ஆதீனத்தோட கார் தான் வேகமாக போயிருக்கு அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக அவங்க சொல்கிறாங்க. இதில் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இவர் இது மாதிரியா போய் பேசிட்டு தர்றது, அப்பப்போ வந்து என்னை கொல்ல முயற்சி பண்ணுறாங்க, அதை பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்கன்னு வாய்க்கு வந்தபடி சகட்டு மேனிக்கு பேசுறது அப்படிங்கிறது வந்து உண்மையிலேயே வந்து ரொம்ப அவமானகரமாக இருக்குது. ஒரு மதத்தின் மீது பழி போடுறாரு, இது முழுக்க முழுக்க கேவலமாக அவமானகரமான ஒரு காரியமாக இருக்குது அப்படின்னு சொல்லி வெளிப்படையாகவே வந்து அவர் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மதுரை ஆதீனத்துக்கு பின்னால் ஒரு சதிகார கூட்டம் இருக்குது, அந்த சதிகார கூட்டம் தான் இந்த வேலையெல்லாம் செய்யுது, அவர் இப்படியெல்லாம் பேச வைக்குது. 2012 நித்யானந்தாவை வந்து மதுரை மடத்தினுடைய ஆதீனமாக கொண்டு வரதுக்கான முயற்சிகள் நடந்தப்போ நாங்கள் தான் அதை தடுத்து நிறுத்தினோம், இந்து மக்கள் கட்சியும் அது மட்டும் இல்லாமல் இந்து அமைப்புகள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து அதை தடுத்து நிறுத்தி இவரை நாங்கள் தான் கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி ஒரு கிளைம் அவங்க பண்ணுறாங்க. உண்மையிலேயே இவரை இவங்க தான் கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறதுக்கு பல சாட்சிகளும் இருக்குது. ஏன் அப்படின்னா, இவர் வந்ததுக்கு பிறகு மதுரை ஆதீனத்தினுடைய மடம் பாரம்பரியமாக கிட்டத்தட்ட 1000 1500 ஆண்டுகளாக தமிழ் மண்ணில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான சைவ மடம் எப்படி RSS மடமாக இந்துத்துவா மடமாக மாறுச்சு அப்படிங்கிறதுக்கு பல எடுத்துக்காட்டுகள் நம்மளால சொல்ல முடியும். அப்போ ஏதோ ஒரு வகையில் இவரை கொண்டு வர்றதுக்கு பின்னாடி இருந்து வேலை பார்த்தது இவங்களாக தான் இருக்காங்க. இப்போ ஏன் இவரை எதிர்க்கிறாங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு ட்விஸ்ட்டு. அந்த ட்விஸ்ட்டுக்கு முன்னாடி இதில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னா, இந்த கடிதத்தில் இன்னொரு மிகப்பெரிய சந்தேகத்தை முன்வைக்கிறாங்க. நாங்கள் வந்து பவரை வந்து சேவ் பண்ணுறோம், அதாவது கரண்ட் பில் அதிகமாக வருது அப்படிங்கிற பேரில் CCTV எல்லாம் அணைக்கிறாங்க.
லைட்டெல்லாம் அணைச்சி வைக்கிறாங்க, யார் ஆதீனம் மடத்துக்குள்ளே வர்றாங்க போகிறாங்க அப்படிங்கிறது எதுவுமே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். ஒரு சாமியார் மடம், பாரம்பரிய மடம், சைவ மடத்தில் அதனுடைய மடத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர் அந்த மடத்தில் இருக்கக்கூடிய CCTV காட்சிகளை அனைத்தையும் அணைத்து வையுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டை நம்ம சொன்னால் பிரச்சனை, அரசாங்கம் சொன்னால் உடனே அரசாங்கம் இப்படி சொல்லிருச்சு, இந்து மதத்துக்கு இப்படி பேசிருச்சு, சைவ மதத்தை திட்டிருச்சுலாம் பேசுவாங்க. இவங்களுடைய கட்சி யார், இந்த RSSனுடைய கட்சியாக இருக்கக்கூடிய இந்த இந்து மக்கள் கட்சியை வெளிப்படையாக இவரை வந்து ரொம்ப காட்டமாக கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இவரை வந்து ஆதீனமாக தேர்வு செஞ்சு ஆதீனமாக இவருக்கு வந்து அந்த பொறுப்பெல்லாம் கொடுக்கறது வேலையை செஞ்சது யார் அப்படின்னா தருமபுர ஆதீனம், திருவாடுதுறை ஆதீனம், இவங்கெல்லாம் சேர்ந்தா செஞ்சாங்க. ஆனால் அவங்களே அவர் ரொம்ப கொச்ச கொச்சையாக பேசுகிறாரு, அசிங்கமாக பேசுகிறாரு, பிராமணர்களை தப்பாக பேசுகிறாரு, அது மட்டும் இல்லாமல் அர்ச்சகர்களை தப்பாக பேசுகிறாரு, பக்தர்களை தப்பாக பேசுகிறாரு. இது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய குற்றச்சாட்டை என்ன வச்சுருக்காங்க அப்படின்னா, வாடகை குத்தகைதாரர்கள்ட்ட எல்லாத்தையும் பாத காணிக்கைங்கிற பேரில் எக்கச்சக்கமான பணத்தை லட்சக்கணக்கில் வாங்குறாரு, இதெல்லாம் அக்கௌண்ட்டுக்கே வரல அப்படிங்கிறதான் இங்கே முக்கியமான விஷயம். நியாயப்படி பார்த்தீங்கன்னா அப்படி வாங்கக்கூடாது. அதாவது ஒரு அறநிலைத்துறை கட்டுப்பாட்டுக்குள்ளே வரக்கூடிய எந்த கோயிலாக இருந்தாலும் சரி, இதில் சின்ன சின்ன காணிக்கைகள் வர்றதை வச்சுக்கலாமே தவிர பாத காணிக்கைங்கிற பேரில் நீ இத்தனை லட்சம் கொடு, நீ அத்தனை லட்சம் கொடுன்னு யாராவது கேட்டால் உண்மையிலேயே வந்து அது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டிய விஷயம். இதை வந்து வெளிப்படையாகவே RSSனுடைய ஊதுகுழலாக இருக்கக்கூடிய இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சி வெளிப்படையாக சொல்லிருச்சு. இது மட்டும் இல்லாமல் மடங்களை வந்து வணிக வளாகமாக மாற்றுறதுலாம் இவர் குறியாக இருக்கார், சம்பாதிக்கிறதுல இவர் குறியாக இருக்கார். கிட்டத்தட்ட 1000 கோடி சொத்துள்ள இந்த மடத்தை குப்பையாக்குறார். 1500 ஆண்டுகளுக்கு முன்னாடி உருவாக்கப்பட்ட மதுரை மடம், இதுக்கான ஒரு சைவ பின்னணி பாரம்பரியம் இருக்குது. இதை அசிங்கப்படுத்துறாரு, கொச்சப்படுத்துறாரு, கேவலப்படுத்துறாரு. இது மாதிரியான மனநலம் பாதிக்கப்பட்ட ஒருவரை எந்த காரணத்துக்கொண்டும் ஆதீனத்தின் தலைவராக, மடத்தின் தலைவராக வைக்கக்கூடாது. அறநிலைத்துறை சட்டம் மிக தெளிவாக சொல்லுகிறது, குற்றச்சாட்டு உள்ளவர்களும் அதே போல் மனநலம் பாதிக்கப்பட்டவர்களும் தலைவராக முடியாது. அதன் அடிப்படையில் அவர் தூக்கிட்டு வேற ஆளை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி கரடியே காரி துப்பிருச்சு. ஏன் அந்த வார்த்தையை சொல்கிறோம்னா, கரடியே காரி துப்பிருச்சு அப்படின்னா இவங்க தான் அவரை கொண்டு வந்ததே. முழுக்க முழுக்க அவர் ஒரு இந்துத்துவவாதி. ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்துத்துவ அமைப்பு, அதாவது RSS அமைப்பினுடைய துணை அமைப்பாக இருக்கக்கூடிய VHP, India முழுக்க இருக்கக்கூடிய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய, அரசாங்கத்தினுடைய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கோயில்கள் சொத்துக்களை திருடுவதற்காகவே உருவாக்கப்பட்ட அமைப்பு தான் அந்த VHP. இந்த அமைப்பு துறவிகள் மாநாடுன்னு ஒரு மாநாடு போடுறாங்க. அந்த மாநாட்டில் வந்து இவர் நின்றுக்கிட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோயில்களிலிருந்து அறநிலைத்துறை வெளியே போகணும் அப்படின்னு ஒரு பேசினார். இவருக்கும் தமிழ்நாட்டு கோயில்களுக்கும் என்ன சம்பந்தம்? 1925 நீதி கட்சி ஆட்சி காலத்தில் அறநிலைத்துறை உருவாக்கப்பட்டுச்சு. அறநிலைத்துறை உருவாக்கப்படுறதுக்கு முன்னாடி அறநிலைத்துறை ஏன் உருவாக்கப்படுறோம் அப்படிங்கிறது குறித்து சட்டமன்றத்தில் பதிவுகள் இருக்கு. மிகப்பெரிய விவாதம் நடந்திருக்கு. அந்த விவாதத்தை படிச்சு பாருங்க, ரொம்ப தெளிவாக தெரியும். கோயில் சொத்துக்கள் எக்கச்சக்கமாக களவாடப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு.
அதுலேயும் குறிப்பாக கோயிலுக்கு சொந்தமான நிலங்கள், குத்தகைகள், இது எல்லாமே கோயிலை ஆதிக்கம் கொண்ட ஒரு பார்ப்பன குழு, அந்த பார்ப்பனர்களோடு இருக்கக்கூடிய சில ஜமீன்தார்கள் குழு எல்லாம் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு சாமானிய மக்களுக்கு போய் சேர வேண்டிய நல்ல விஷயங்களை கூட விடாமல் பணங்களை சொத்துக்களை கொள்ளையடித்து கோயில் நிலங்களை வந்து ஆக்கிரமித்து வச்சுருந்தாங்க. இது வந்து இப்படியே நீடிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அன்னைக்கு இருந்த நீதி கட்சி, அன்னைக்கு இந்த நீதி கட்சியை துவங்கினது யார்? நடேசனார், பிட்டி தியாகராயர், TM Nair, இவங்கெல்லாம் யார்? இவங்க எல்லாருமே சாமி கும்பிடக்கூடியவங்க. குறிப்பாக திரு நடேசனார் அவர்கள் ஒரு சைவ பக்தர், சைவ நம்பிக்கை உள்ளவர், சாமி கும்பிடக்கூடியவர், சிவன் மீது பெரும்பற்றுள்ளவர்கள். இவங்க தான் வந்து முழுக்க முழுக்க அறநிலைத்துறை அப்படிங்கிற ஒரு துறையவே உருவாக்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோயில்கள், குறிப்பாக தென்னிந்தியா மெட்ராஸ் பிரசிடென்சியில் இருக்கக்கூடிய எல்லா கோயில்களையும் அந்த அறநிலைத்துறை போர்டு கீழே கொண்டு வந்தாங்க. ஸோ அப்போ ஒரு நல்ல கன்ஸ்ட்ரக்டிவான ஒர்க்கை நீதி கட்சி செஞ்சுருக்காங்க. அதுக்கு பிறகு காமராஜர் பீரியடு, அதை ஒரு தனித்துறையாக மாத்துறாரு. அதுக்கு பிறகு கலைஞர் பீரியடு, ஒவ்வொரு பீரியடாக அந்த அறநிலைத்துறை மேலும் மேலும் மெருகேற்றப்பட்டு இன்னைக்கு சேகர் பாபு தலைமையில் ஒரு மிகச்சிறந்த துறையாக அது செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனால் அந்த துறையை பற்றி இவர் எப்படி பேசுகிறார் அப்படின்னா, இல்லை இல்லை அங்கே வந்து கொள்ளையடிக்கிறாங்க, அறநிலைத்துறைக்கு அறமே கிடையாது. இப்போ சமீபத்தில் சீமான் கூட அதை சொன்னார், அறநிலைத்துறைக்கு அறம் கிடையாது அப்படின்னு. நிர்மலா சீதாராமன், RSS, VHP, சீமான், மதுரை மடம், இவங்க எல்லாரும் ஒரே லைனில் நின்று பேசுகிறாங்க. இவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரே ஒரு அஜெண்டா தான். திராவிட இயக்கத்தினுடைய, இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய மதிப்பே என்ன அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய மக்கள்களுக்குள்ள எந்த மதப்பிளவுமே கிடையாது. இங்கே யாருமே பெரும்பாலும் RSS VHPயில் போய் சேர்றது கிடையாது. அப்போ இந்த தமிழ்நாட்டை இந்துத்துவா மண்ணாக மாற்றணும் அப்படின்னா கோயில்களை வந்து நம்ம ஆக்கிரமிக்கணும், கோயில் சொத்துக்களை ஆக்கிரமிக்கணும். திருப்பியும் பார்ப்பனர்களுடைய ஆதிக்கத்தில் கோயில் சொத்துக்களை 4 லட்சம் ஏக்கர் நிலம் இருக்குது, பல்லாயிரம் கோடி வருமானம், இது எல்லாத்தையும் ஒரு குறிப்பிட்ட ஜாதி கீழே கொண்டு போயிடணும், குழு கீழே கொண்டு போயிடணும். இந்த குழு நேரடியாக நாக்பூரில் இருக்கக்கூடிய RSS தலைமையோடு நெருங்கின குழு. நாளைக்கு இதெல்லாம் வந்து நேரடியாகவே வந்து அறநிலைத்துறை கலைக்கப்பட்டு RSS கட்டுப்பாட்டில் போகும்போது எல்லா கோயில்லையும் பிரார்த்தனை நடக்குதோ இல்லையோ, முழுக்க முழுக்க RSS சாகா நடக்கும், பயிற்சி நடக்கும். அந்த கோயிலில் உட்காந்துக்கிட்டு முஸ்லீம் மக்களையோ இல்லை கிறிஸ்தவ மக்கள் மீதோ ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை பண்ணுவாங்க. இன்னைக்கு எப்படி ஆதீனம் பண்ணுறாரு, நீ வண்டியை திமிரா வேகமாக ஓட்டிட்டு போயிட்டு பக்கத்தில் இருக்கிறவன் கார் இடிச்சுவிட்டு ப்ரெஸ்ஸில் போய் நின்றுட்டு குல்லா போட்டிருந்தான், தொப்பி வச்சிருந்தான், என்ன வந்து கொல்ல வந்தான் அப்படின்னு ஒரு புரளை கிளப்புறாருல ஒரு மடத்தோட தளபதியே. இதே மாதிரி வன்மமான, இதே மாதிரி மிக மோசமான மனிதர்களை கோயிலே உருவாக்குவாங்க. கோயிலுடைய புனிதம் கெடும். ஒரு ஆன்மீக தலம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க மதம், மத வெறியை ஊட்டக்கூடிய தலமாக மாத்துறதுக்காகத்தான் இவங்க அறநிலைத்துறை இல்லாமல் பண்ணணும்னு காலங்காலமாக முயற்சி பண்ணிட்டு வர்றாங்க இந்த RSS. அதுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரே அமைப்பாக இந்து மக்கள் கட்சி, இந்து முன்னணி தான் பயன்படுத்தப்படுது. இந்த இந்து மக்கள் கட்சி, இந்த இந்து முன்னணி இவங்களால் கொண்டு வரப்பட்ட இந்த மதுரை மடத்தை வந்து, மதுரை ஆதீனத்தை வந்து எதிர்க்கிறாங்க. அப்படிங்கும்போது இவங்களுக்குள்ள ஏதோ ஒரு பஞ்சாயத்துக்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. மேபி இவர் செயல்படுறது பத்தலை, இவரை விட இன்னும் தீவிரமான ஒரு RSS இந்துத்துவவாதியை மதுரை மடத்துக்கு வந்து கொண்டு வர்றதுக்கான சதி திட்டங்கள் நடக்குதோ அப்படின்னு ஒரு கேள்வியும் வருது. ஏன்னா இவர் பார்த்தீங்கன்னா இவர் பேசுறது எதுவுமே எடுபட மாட்டேங்குது. இவர் முழுக்க முழுக்க மெண்டல் மாதிரியே தான் பேசுறாரு. நீங்களே அவரோட 5 ஸ்பீச் எடுத்து கேட்டு பாருங்க, அவர் கொடுக்குற ப்ரெஸ் மீட்டை அப்படியே முழு பைத்தியமாகவே இருப்பார்.
இன்னைக்கு ஒன்று பேசுவார், நாளைக்கு ஒன்று பேசுவார், எதுவுமே தெரியாமல் ஒரு முட்டாள் மாதிரி இருப்பார். அப்போ இவர் செட் ஆகலை, ஒரு நல்ல ஆளை கொண்டு வந்து முழுக்க முழுக்க மதுரை மடத்தை, மதுரை ஆதீனத்தை RSS மயமாக்கிறோம் அஃபீஷியலாகவே அப்படின்னு வந்து RSSக்கு இந்து மக்கள் கட்சிக்கு வேற ஒரு திட்டம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. அந்த வாய்ப்புகளை பயன்படுத்துறதுக்காகவே இது ஒரு சான்ஸாக பயன்படுத்தி இவரை துரத்திட்டு கேட்டால் வந்து ஐயோ மதத்தை பற்றி, மற்ற மதத்தை பற்றி ஒரு தப்பாக பேசுகிறாரு, ஒரு மதத்தை மேலே பழி போட பார்க்குறாரு, இதெல்லாம் மிகப்பெரிய ஆபத்து, தவறு அப்படின்னு சொல்லி முதலை கண்ணீரை வடித்து விட்டு அழுங்காம மதுரை மடத்தை நேரடியான RSS கட்டுப்பாட்டு கொண்டு போகிறதுக்கு இந்த பக்கம் இந்து மக்கள் கட்சி வந்து கடிதம் மூலியமாக அவங்களுடைய ஆதரவை வெளிப்படுத்துகிறாங்களா அப்படிங்கிற சந்தேகமும் நமக்கு வருது. எது எப்படியோ இப்போ இருக்கிற ஆதீனமும் RSS காரரு, இன்னும் இவங்களால தேர்ந்தெடுக்கப்பட போகிற ஒரு ஆளும் RSS காரராக தான் இருப்பார். இவங்களுடைய எல்லா நோக்கமுமே என்ன அப்படின்னா இந்த அறநிலைத்துறை அப்படிங்கக்கூடிய கட்டமைப்பை காலி பண்ணிட்டு கோயில் சொத்துக்கள், மடத்தோட சொத்துக்கள் எல்லாத்தையும் ஆட்டை போடுறதா இவங்களுடைய முக்கியமான நோக்கமாகவே இருக்குது. அதுக்கு பல பேர் பல அசைன்மெண்ட் பார்க்குறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த ஜக்கி வாசுதேவன் ஒரு சாமியார் இருப்பார்ல, அவரே வெள்ளியங்கிரி மலையில் இருக்கக்கூடிய எக்கச்சக்கமான வனப்பகுதிகளை, குறிப்பாக யானை வழித்தடமாக இருக்கக்கூடிய பல பகுதிகளை ஆட்டையை போட்டு பயங்கரமாக அங்கே ஒரு ஆசிரமத்தை கட்டி அங்கே இப்போ வந்து இருக்கக்கூடிய வாத்தியார்களும் மருத்துவர்களும் போஸ்கோ சட்டத்தில் கைதாகிட்டு இருக்காங்க. பல கொலைகள் நடந்திருக்குங்கிறாங்க, பல பேர் மர்மமான முறையில் செத்துருக்காங்கிறாங்க, பல குற்றச்சாட்டு அந்த மடத்து மேலே ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இவர் மதுரை மடம், இவரே CCTV off பண்ணிட்டு என்ன பண்ணுறாருன்னு யாருக்குமே தெரியாமல் இருக்குது. இதெல்லாம் இல்லாமல் இன்னொரு பக்கம் முன்னாள் ரிட்டையர்டு IPS ஆஃபீஸர்னு சொல்லிட்டு ஒருத்தர் மீசையை இந்த புலிகேசி மாதிரி மீசையை முறுக்கிட்டு பொன்மாணிக்கவேலு சிலையை காணோம், நான் தான் பிடிக்க போகிறேன்னு சொல்லி உண்மையிலேயே சிலை கடத்தல் பிரிவோடு தொடர்புடையவராக இருக்கிறாரு அப்படின்னு இன்னைக்கு CBI முதல் கொண்டு அவர் மேலே வந்து வழக்கு போடுற அளவுக்கு வந்துருச்சு. என்ன வந்து வழக்கு போடாதீங்க, என்ன கைது பண்ணுங்க, என்ன விடுதலை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி CBI போய் அழுகுறாரு. கோர்ட்டில் போய் உட்காந்து ஜாமீன்லாம் கேட்குறாரு. நீங்கள் தானே யோக்கியன், உங்களுக்கு எதுக்கு ஜாமீன், போய் கோர்ட்டில் போய் வழக்கை சந்திங்க அப்படின்னு பல பேர் கேட்குறாங்க. தலைமை இன்னும் எஸ்கேப் ஆகிட்டு தான் இருக்காரு. அப்போது கோயில் அறநிலைத்துறை இதை காலி பண்ணுறதுக்கு, இதை முழுக்க முழுக்க தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வர்றதுக்கு, இதை ஆக்கிரமிக்கிறதுக்கு, இதனுடைய சொத்துக்களான பல லட்சம் ஏக்கரை தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வர்றதுக்காக இந்த இந்துத்துவா குழுக்கள் பல்வேறு வேஷங்களை போட்டு பல்வேறு வேலைகளை செய்கிறாங்க. அதில் மதுரை ஆதீன மடத்துக்கும் இந்து மக்கள் கட்சிக்கும் இடையில ஏதோ ஒரு லடாய் ஓடிக்கிட்டு இருக்கு. இவரை விட ஒரு சிறப்பான ஒரு நல்ல அடிமையை மதுரை மடத்துக்கு கொண்டு வர்றதுக்கு RSS முயற்சி பண்ணுதோ அப்படிங்கிற கேள்வியும் வருது. இது எல்லாத்தையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும், அடுத்தடுத்து என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத.